என்னடா, என்ன சாமி, என்ன பேசணுமா உன்கிட்ட? காலையிலேருந்து அப்புறம் நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட பேச மாட்டேன்ட்ட. ஆ, ஏன் சாமி, நீ பேசுனா நான் பேசணும், நீ பேசலின்னா நான் பேசாமல் இருக்கணும், அப்படி தானடா? ஆ, பாவு கேட்டால் அம்மா பாவு ஊற்றுனேன். அப்புறம் மேலே வந்து படுத்துக்கிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற என்னை கூப்பிடுற நீ வான்னு. ஏன் சாமி, இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரு, வாயெல்லாம் பாவு அப்படியே இருக்குது, வாயெல்லாம் பாவு அப்படியே ஒட்டி கிடக்கு. என்னப்பா கொசுவா? கொசுவா? அது போட்டுண்டா, அதை பிடிச்சி என்ன பண்ண போகிறேன்? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அம்மா அடிச்சிடும் பார்த்துக்கம்மா. ஆ சரி, நீ தூங்குறியாப்போ? தூக்கம் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சாடி என் அம்மு குஞ்சனுக்கு? ஆ, என் மணி குஞ்சனுக்கு தூக்கம் வந்துருச்சா? சரி சரி, நீ படுத்துக்கோ. சரி, நீ படுத்துக்கோ. நீ படுத்திருக்கியா? நான் போகிறேன், அம்மா போகிறேன். ஆ, இங்கேறா, நீ படுத்துக்கிறியா?